இப்போ அதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூடயே கேரட்டு, துருவின கேரட்டு சேர்த்துக்கோங்க. மல்லி இலை பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் கம்மியாக மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் கால் டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, அதையும் சேர்த்து கொஞ்சம் சீனியும் சேர்த்து கலந்து விட்டுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட தோசை மாவு பதத்துக்கு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா எடுத்தாச்சுங்க. இப்போ தோசைக்கல்லும் சூடாயிருச்சு. இப்போ தோசை ஊற்றி எடுத்துக்கோங்க. இது மேலே கொஞ்சம் மல்லி இலை விருப்பப்பட்டால் தூவி கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா எண்ணெய் ஊற்றி திருப்பி கொடுத்து இந்த சைடு இந்த சைடு ரெண்டு ரெண்டு நிமிஷம் திருப்பி வேக போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விட்ற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்த மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.